வரதட்சணை மற்றும் விவாகரத்து மற்றும் இதர குடும்ப விவகார தகராறுகள் தொடர்பான சட்டங்களை கையாளப்படும் போது அதை கவனமாக கையாள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வந்து ஒரு எல்லா நீதிபதிகளுக்கும் ஒரு ஒரு அறிவுரை மாதிரி சொல்லியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த வழக்கில் அந்த சட்டத்தை பயன்படுத்தி பெண்கள் தவறாக வந்து ஒரு கணவன் சார்ந்த குடும்பத்தையும் பழிவாங்குவதற்கு பயன்படுத்துவதாகவும், இதன் தொடர்பாக வந்து பல்வேறு விஷயங்கள் இடர் பல்வேறு அப்பாவிகள் பழிவாங்குவதாகவும் உச்சநீதிமன்றம் வலுவாக சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த நடந்திருக்கு அப்படின்ற பார்த்தீங்கன்னா வந்து சமீபத்தில் நடந்த ஒரு தற்கொலை, பெங்களூர் நடந்த ஒரு ஒரு மென்பொறியாளரோட தற்கொலை, அவர் அது தொடர்பாக வெளியிட்ட முன் முப்பது நிமிட வீடியோ, இதெல்லாம் நாட்டையே ஒரு உலுக்கு உலுக்கியது. இந்த சட்டத்தினால் என்ன அளவுக்கு இவர்கள் ஆத அப்பாவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அதனால் அந்த பெண்பலம் என்ன என்று கண்டிப்பாக ஆராய்ச்சிப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டு நெறிமுறையை அனுப்பிச்சிருக்கு.
பாதிக்கப்பட்டு
இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த சமுதாய, அதாவது நம்மளுடைய இந்திய கலாச்சார பண்பாடு இவைகளை ஒட்டிய விஷயங்கள்ல வந்து ஒரு தனி கவனம் கொடுத்து அதற்கு தகுந்த மாதிரியான சட்டங்கள் இயற்றப்படாததனால் ஏற்பட்ட ஒரு விளைவாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். ஒரு விஷயம் வந்து நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் இது இது இந்த க கலாச்சார மாற்றங்கள் இவைகளெல்லாம் ஏற்படுவதற்கு முன்னாடி நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம டியூட்டி பேஸ்ட், இந்த சமுதாயம் ஒரு கடமை சார்ந்து தான் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, என்னோட உரிமை என்ன, இது ஏன் உரிமை, நான் இங்கே தான் நிற்பேன், இது ஏன் உரிமை, அந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது இன்று நம் நாட்டிலிருந்து அழிந்து கொண்டு வருகிறது. எப்போ நம்ம சமுதாயமும் வந்து இப்போ வெளிநாடுகளில் வெஸ்டர்னைஸ்டில் உள்ள கல்ச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க ரைட்ஸ், என்னோட ரைட் இது, என் விஷயத்தில் நீ தலையிடாத, இது this is my right, this is this அப்படிங்கிற போகக்கூடிய ஒரு போக்கு, அந்த போக்கு வந்து இப்போ நம்ம ஊர்களையும் வர தொடங்கியிருக்கிறது. இந்த சட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன் இந்த பிரச்சனைகள் வருகிறது குடும்பத்தில்? இது போன்ற பிரச்சனைகள் ஏன் நம்ம நாட்டில் ஆரம்ப காலத்தில் நம்ம இது வரைக்கும் பார்க்கல, இப்போ ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது, இந்த எப்போ என்னுடைய உரிமை மட்டும்தான், கடமையை பற்றி நான் கவலை இல்லை, என்னுடைய உரிமை தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம வந்தோமோ அப்போ இதுல இருந்து ஆரம்பிச்சு, அப்போ உரிமை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது என்னுடைய குடும்பம் என் மக்கள் அப்படிங்கக்கூடிய இது போய் சுயநலம் என்னிடத்துல வந்துடுச்சு. ஒருத்தருக்கு மேலே இன்னொருக்கு இதில் ஏற்படக்கூடிய வெறுப்பு, ஒரு ஒற்றுமையின்மை, இது எல்லாமே அதில் ஏற்பட்டு விட்டது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக ஈகோ இது எல்லாமே ஒரு சேர வரும்பொழுது அந்த குடும்பத்தினுடைய ஒற்றுமை என்பது குலைய ஆரம்பிக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது. ஒரு சட்டம்னா அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு போய் நிற்கிறது.
இப்போ மீ டூ மூமெண்ட் வந்தது. அந்த மீ டூ மூமெண்ட் வந்தோடனே அந்த மூமெண்ட்டில் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு நான் பாதிப்படைந்தேன் நான் பாதிப்படைந்தேன் பலரால் பாதிப்படைந்தேன் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் எவ்வளோ உண்மையான செய்திகள் வந்தது, எவ்வளோ பொய்யான விஷயங்கள். ஏன்னா இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு பழி வாங்குறது எத்தனை அப்படின்னு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பெண்கள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னால் உடனடியாக அதற்கு நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்பட்டது. அதை நிறைய மிஸ்யூஸ் செய்யப்பட்டது. அதே போல் இன்னொரு சட்டம் இதே போல் அதிக அளவில் வந்து மிஸ்யூ மிஸ்யூஸ் செய்யப்பட்ட சட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது பட்டியலினத்தவர்கள் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டால் இல்லை அவர்கள் மேலே ஒரு வன்கொடுமை நடத்தப்பட்டால் அதுக்கு என்ன ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லி இந்த பிசிஆர் ஆக்டுங்கிறது இருக்குது. அதுவும் இதே போல் மிஸ்யூஸ் தான் செய்யப்படுகிறது, பெரும்பாலும் மிஸ்யூஸ் செய்யப்படுகிறது. இதெல்லாம் ஏன், என்ன காரணம் அப்படின்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சுதந்திர போராட்ட காலத்துல கூட ஒரு சம்பவம், ராஜா ராம் மோகன் ராய். எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு வரலாற்றுல தெரிஞ்சது என்ன அப்படின்னா, ராஜாராம் மோகன் ராயால் தான் இன்னைக்கு வந்து அவர் வந்து பெண்கள் விடுதலைக்காக பாடுபட்டவர், சதி என்பது அவரால் தான் தடுத்து நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரலாற்று புத்தகங்கள்ல பெரும்பாலானவர்களை படித்திருப்போம். அதுதான் எல்லாருக்கும் தெரியும் தெரியும்.
நானும் பல வரலாற்று ரீதியாக வந்து இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் பெண்கள் நம்ம உடன்கட்டை ஏறினதுக்குண்டான சான்றுகள் எங்கேயுமே இருந்தது இல்லை.
ஆனா நீங்க சங்க இலக்கியங்களையோ இல்ல பலதையோ எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான உடன்கட்டை ஏறுவதற்கான வாய்ப்பு ஓகே தமிழகத்துல அப்படி கிடையாது, வடநாட்டுலலாம் அப்படி இருந்தது, அதனால பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு பார்த்தா அப்படியும் நாடு முழுவதுமான ஒரு இருந்ததுக்கான சான்றுகள் இல்லை. எங்க இருந்தது? இருந்தது மொத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லலை, இருந்தது. எங்க இருந்தது அப்படின்னா வங்காளங்கள், வங்காள நாடு அந்த பக்கத்துல என்னன்னா ஒரு சில சத்திரிய குடும்பங்கள்ல மட்டும், ஒரு சில பிராமண குடும்பங்கள்ல இந்த வழக்கம் என்பது இருந்தது. அதுல கூட பெரும்பாலான கேஸ் எப்படின்னா அவர்களாக விருப்பப்பட்டு உடன்கட்டை ஏறிடுவார்கள். இப்ப ராணி ஆஹ் பத்மாவதி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவர்களாக தான் உடன்கட்டை போய் ஏறினாங்களே தவிர யாரும் அவங்கள தெரியல. ஏன்னா அவங்க வந்து முகலாயன்ட்டு நான் த மாட்டி விடக்கூடாது அப்படிங்கிறனால கணவனும் இறந்து விட்டான் போராடி தோற்கிற சமயத்துல அவங்க போய் அதில் இது பண்ணாங்களே தவிர அவங்கள யாரும் தீ வச்சு கொளுத்தல. அந்த மாதிரி தான் பெரும்பாலான கேஸ் நடந்திருக்கே தவிர ஏதோ ஒரு சில கேஸுகள் நடந்திருக்கின்றன.
ஸோ மொத்தமே ரொம்ப லீஸ்ட் லெவலில் அது
ரொம்ப லீஸ்ட் லெவலில் இருக்கு. சட்டத்தை போட்டு தடுக்கக்கூடிய அளவுக்கு இங்கே அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததில்லை, அந்த மாதிரியான வழக்கமும் இல்லை.
அந்த மாதிரி வழக்கமும் இல்லை.
ஆனால் இந்த ஒன்று ரெண்டு கேஸ் எடுத்துக்கிட்டு அது மிகப்பெரிய அளவில் எக்ஸாஜரேஷன். ஏற்கனவே நான் சொன்னேனே எப்படி வந்து நரேட்டிவ் செட் பண்ணி கட்டமைக்கப்பட்டதுன்னு போன செய்தியில் வரலாற்றுகளே மாற்றப்பட்டன. அந்த மாதிரி தான் இதுவும் மாற்றி அமைக்கப்பட்டு உடனே அதுக்கு வந்து ஒரு சதி, அதை தடுக்க சட்டம் அப்படின்னு கொண்டு வந்ததாக அவர் இன்னைக்கு வரலாற்றில் ஒரு பெரிய ஆளாகி இது எல்லாமே சரி, இதை வைத்துக்கொண்டு இந்த நாடே வந்து பெண்களைத்தான் இன்னைக்கு அடிமையாக வச்சிருக்கும். இந்த நாடு பெண்களுக்கு இந்த நாட்டுல உரிமையே கிடையாது. அதே போலதான் கூடிய ஜாதிய வன்கொடுமை பிரச்சனைகள், வன்கொடுமை பிரச்சனைகள் எல்லாம் அதை எடுத்துக்கொண்டால் கூட இந்த நாட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லலை, இருந்தது. ஆனா என்ன எக்ஸாஜரேட் பண்றாங்களோ இவர்கள் சொல்கிறார்களோ அந்த அளவுக்கு இருந்ததா?
இல்லை,
சரி, இந்த கிறிஸ்தவம் வந்து இது எல்லாத்தையும் சரி செய் சமன் செய்கிறது அப்படின்னா இன்னைக்கு உங்க கிறிஸ்துவ மதத்துல பிரிவுகள் இல்லையா? அது உங்களுக்குள்ள நீங்க அடிச்சுக்கிறது இல்லையா?
அதற்குள்ள ஜாதி அதிகமான ஜாதி போக்கு தான் இங்கே தான் இருக்கு.
அங்கதானே இருக்கிறது. நீங்க உங்க உங்க சர்ச்சுக்குள்ளாரையே நீங்க இப்ப யாராவது விட்டுருவீங்களா?
ஜாதிக்கு ஒரு சர்ச்சைகள் வந்துருது.
ஜாதிக்கு ஒரு சர்ச்சுன்னு இல்லை நீங்க வச்சிருக்கீங்க அப்படியே பார்த்தாலும். அப்ப இது உண்மை அல்ல. ஏற்கனவே என்ன இருந்து கோ எக்ஸிஸ்டிங்காக தான் இந்த சமுதாயம் இங்க இருந்திருக்கிறது. ஆனா இந்த சமுதாயம் இப்படி இல்லை, இப்படித்தான் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு கட்டமைப்புக்குள்ள எங்கேயோ அங்கங்க நடந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒன்றாக இணைத்து பூதாகரமாக்கப்பட்டு நீங்க அதுக்கும் வந்து தனியான சட்டங்கள் அது இது கொண்டு வந்தீங்க. எப்ப இந்த சட்டம் கொண்டு வந்தீங்களோ அதுக்கப்புறம் தானே இன்னைக்கு ஜாதி வன்கொடுமைகள் வந்து அதிகரித்து வருகின்றன. இன்னைக்கு ஜாதி கலவரங்கள் இன்னைக்கு தானே அதிகமா இருக்கு. என்னமோ என்னது தெருவில் இருக்கிற ஜாதி பேரெல்லாம் நீக்கினாங்க, ஜாதி ஒழிஞ்சிருச்சா? நாங்க வந்து ஜாதி ஒழிக்க போறோம்னு சொல்லிட்டு நீங்க ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்த போறேன்றீங்களா? அது மீண்டும் இன்னொரு ஜாதி பிரச்சனை தானே உங்கள்கிட்ட கொண்டு வர போகுது.
யாருன்னு தெரியாதவங்களாம் ஜாதி தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஜாதி தெரிய ஆரம்பிக்கும். இப் யாருன்னே தெரியாம அவன் பழகிட்டு இருந்தான். இன்னைக்கு நீங்க பண்ண இந்த கொடுமைகள்ல தானே இப்படி எல்லாருக்கும் ஜாதி தெரிய ஆரம்பிச்சது. அதனால இந்த மாதிரியான சட்டங்கள் இன்னைக்கு வ இந்த சமுதாயத்துக்குள்ளார இந்த பண்பா கொண்டு வரும் பொழுது, அதுக்கு அடுத்ததாக இந்த பெண்களை பத்தி நம்ம இங்க அதிகமா பேசிட்டு இருந்தோம். இந்த நாட்டுல இதுக்கு அதாவது சுதந்திர போராட்ட வீரர்கள் சிவாஜியில இருந்து நம்ம எடுத்துக்கலாம். பெரும்பாலான பெரிய பெரிய தலைவர்களை உருவாக்கியவர்கள் அவர்களுடைய அம்மாக்கள் தான்.
பெண்களால் தான் பெரும்பாலும் பெரிய
பெண்களால தான் அந்த ஒரு விஷயம் இன்றைக்கு இங்க நடந்திருக்கு. அதை நம்ம இன்னைக்கு பாக்குறோம். சரி, இன்னைக்கு பெண்கள் வந்து அடிமைகளாக்கப்பட்டார்கள் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஒரு ராணி அகல்யாபாய் ஹோல்கர் இல்லை அப்படின்னு சொன்னா இப்ப எத்தனையாவது ஒரு ஆண்டு அவங்களுக்கு இப்ப வரப்போகிறது,
கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு ஆண்டு
நானூறு ஆண்டுகளோ இப்போ வரப்போகுது. இல்லை என்றால் இன்னைக்கு காசியில வந்து இவ்வளோ பெரிய அந்த படித்துறையோ இல்லை அந்த காசியில் இருக்கக்கூடிய பெரிய மண் இதுவோ இன்னைக்கு எல்லாமே போயிருந்திருக்கும். சென்னம்மா எவ்வளோ பெரிய அளவில் அவங்க ஒரு பெரிய மிகப்பெரிய ராணியாக அந்த சென்னம்மா இருந்தாங்க. சரி, ஜான்சி ராணி, ஆனால் ஜான்சி ராணி கூட தோத்து போனார்கள். ஜான்சி ராணியை விட வேலு நாச்சியார் கடைசி வரைக்கும் சிவகங்கைக்குள்ளர அவங்க இருந்த வரைக்கும் யாராலையும் உள்ள வர முடியல.
போராடி
இவங்கெல்லாம் அன்னைக்கு வந்து இவ்வளோ பெருசாக போராடி இன்னைக்கு நின்ற பொழுது இந்த சட்டங்கள் நம்ம நாட்டில் கிடையாது. இவங்க ஆஹ் வேலுநாச்சியாரோட கணவரும் கூட தான் இறந்து போனார். வேலுநாச்சியார் சதியில போய் அவங்க ஒண்ணு அவங்கள யாரும் போய் தீயில தள்ளி விடலை.
இந்த ராணிகள் எல்லாம் அதுக்கப்புறம் தானே போராடி இருக்காங்க. ஆனா அவர்கள் எல்லாம் போராடவில்லையா? சரி, சிவாஜி சிவாஜி வளர்த்தவர் யாரு? அந்த அவங்க அம்மா தானே. அந்த மாதிரி எத்தனை எத்தனை சுதந்திர போராட்ட வீரர்களை அவர்களுடைய அம்மாக்கள் தானே கொண்டு வந்திருக்காங்க. எல்லாத்தையும் விடுங்க, இன்னைக்கு கூட வீடுகளில் கொஞ்ச காலங்களுக்கு முன்னாடி, இந்த ஒரு ரெண்டு ஜெனரேஷனுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கலாம், இப்பயும் இருக்கிறது, ஆனால் அதனுடைய அளவு குறைஞ்சிட்டு வருது. அதுதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்பது என் பார்வை. வீட்டில் வந்து ஒரு பூஜையோ இல்லை வீட்டில் ஒரு சரியான ஒரு நடைமுறையில் நடக்கலையோ, அப்போ யார் அதை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா பெண்களாகத்தான் இருப்பார்கள். இன்னைக்கு என்ன பூஜை, இன்னைக்கு கூட நீ வீட்டில் வராமல் நீ எங்கே நீ ஊர் சுற்றிட்டு இருக்க, மரியாதையை வீட்டுக்கு இந்த டயத்துக்கு வா சொல்வது யார்? சரி, எங்கேருந்தோ ஒரு லஞ்சமாக ஒரு பணத்தை ஒருத்தன் வாங்கிட்டு வர்றான் அப்படின்னா கூட அன்னைக்கு திட்டியது பெண்கள் தான். பாவப்பட்ட காசு நமக்கு எதுக்கு, முதல்ல கொண்டு போய் போட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வா.
தர்மத்துக்கு கட்டுப்பட்டு
தர்மத்துக்கு கட்டுப்பட்டு தர்மத்தை போதித்தவர்கள் பெண்கள் தான். வீட்டில இருந்து என்ன சமய முறையோ அதையும் போதித்தவர்கள் பெண்கள் தான். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை மாறி போச்சு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஓட்டுக்கு இவ்வளோ பணம், அப்ப இந்த கட்சி கொடுக்குது அந்த கட்சி கொடுக்குது, அவன் தானே அதிகமாக கொடுக்குறான், நீ ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் இந்த பெண்களாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல வந்து சிகரெட் பிடிச்சாலோ அல்லது தண்ணி அடிச்சிட்டாலோ பெண்களுக்கு வந்து அது பிடிக்காது, அதனால வந்து அவர்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, வீட்டுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு இருந்த காலம் மாறி போய் இன்னைக்கு பெண்களும் நாங்களும் நாங்க ஏன் தண்ணி அடிக்கக்கூடாது, நாங்க ஏன் சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு நாடு போய் கொண்டிருக்கிறது. இதை தான் நான் சொன்னேன், ரைட் பேஸ்ட் டியூட்டி பேஸ்ட். அது மாறியதால வரக்கூடிய விளைவுகள் வந்து இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த மாதிரியான வழக்குகள்லாம் போடப்பட்டு இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. டோட்டலாக அந்த மைண்ட் செட் அப்படி அதுவே வந்து முழுவதுமாக மாற்றப்பட்டு விட்டது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஏதோ இந்த நாட்டில் பெண்கள் வந்து அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து பரவலாக எல்லாருடைய மனதிலும் விதைக்கப்பட்டதனுடைய விளைவு இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதனால இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான வழக்குகள்ல கொடுக்கக்கூடிய எல்லா பெண்களுமே மோசமாகத்தான் வேண்டுமென்றே தான் கட்டமைத்து தான் கொடுக்கிறார்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதனாலதான் நீதிமன்றம் கூட இதை நீங்கள் வந்து கவனமாக கையாளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எய்தர் சைடு இருக்கு.
ஆனா நிறைய வழக்குகள் இன்னைக்கு வந்து இதை மிஸ்யூஸ் பண்ற மாதிரி அமைகின்றன. அதற்கு காரணம் என்னன்னா, என் யார் வந்து இன்னைக்கு அந்த சமுதாயத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு செல்ல வேண்டியவர்களோ அவர்கள் அந்த நிலையிலிருந்து மாறிவிட்டார்கள். அதனால நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வெளிநாடுகளில் வந்து எப்படிப்பட்ட சட்டங்கள், எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் கொண்டு வரணும், எல்லாத்தையும் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கொண்டு வரலாம். ஆனால் இந்த நாடை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த மண்ணை சார்ந்து இந்த கலாச்சாரம், இவங்க இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய அந்த பண்பாடு, அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நெறிமுறையில் வாழ்ந்திருக்கிறார்கள், அதற்கு தகுந்தாற் போன்ற சட்டங்கள் வந்து இங்கே உருவாக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட சட்டங்கள் உருவாக்கப்படாமல் இப்படி மேலெழுந்த மாதிரியாக உள்ள விஷயங்களை வைத்துக்கொண்டு சட்டங்கள் உருவாக்கினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் இவைகள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த செய்தியில வந்து நம்ம பார்க்கிறோம்.
நன்றி மேடம்.
நன்றி.